நீங்க பாத்தீங்கன்னா அந்த நம்ம எப்படி ஒரு மேட்ச்ல கடைசி பால் சிக்ஸ் அடிச்சு ஜெயிச்சாங்க எப்படி சந்தோஷம் இருக்கும். இன்ஃபேக்ட் நீங்கெல்லாம் அவங்க கடைசி அஞ்சு நிமிஷம் முன்னாடி இங்க கொ- அப்படியே பட்ஜெட் முடிஞ்சிருதுன்னு நினைச்சிட்டீங்க. அப்பதான் அவங்க திடீர்னு ஒரு பெரிய ஒரு சிக்ஸ் ஒன் அடிச்சாங்க. இன்ஃபேக்ட் நம்ம டெலிவிஷன் சேனல்ஸ்ல பட்ஜெட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம சொன்னோம், ஆக்சுவலா எல்லா தரப்பினருக்கும் இதுல ஒரு பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்ட்டு. உண்மையிலே எல்லாருக்குமே ஒரு பெரிய பெனிஃபிட் கிடைக்கும். நீங்க ஒரு ஒரு பன் ஏழு லட்சத்துல இருந்து பன்னெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் tax கிடையாதுன்றது ஒரு ஒரு பெரிய இது. நம்ம டெஃபினட்டா வந்து எல்லாருமே வந்து மனசுக்குள்ளேயான இது கை தட்டணும், நமக்கு விருப்பு வெறுப்பு இல்லாம. இது ஆக்சுவலா டுவெல் லேக்ஸ் சேலரி கிளாஸ்னா பன்னெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் tax கிடையாது. நம்மளை போல கண்ட்ரிக்கு இது ஒரு பெரிய சாதனை, ஒரு பெரிய போல்டு மூவ். இது நம்ம பிகினிங்லேயே சொன்னோம், ஏன்னா கன்சம்ஷன் ஸ்பர்ட் பண்ணணும், அதனால அதை பண்ணணுன்றது ஒரு ஒரு பெரிய சிக்ஸ் அடிச்சு பயங்கரமா முடிச்சிட்டாங்க. இன்னைக்கு india ஃபுல்லும் அவங்க பயங்கரமா கை தட்டிட்டு இருப்பாங்க ஆக்சுவலா. இது ஒண்ணு. ரெண்டாவது, ஃபர்ஸ்ட் பாலுமே சிக்ஸ் தான். ஏன்னா ஒரு புது incometax பில்லுன்றது ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து வரப்போறது வரப்போறது வரப்போகுது, இது ரொம்ப நாளா இருக்கு, ஆனா வரவே இல்லை. ஆனா இந்த பட்ஜெட்ல அவங்க அடுத்த வாரமே இது வரப்போறது அப்படின்னு சொன்னாங்க.
Next week.
ஆக்சுவலா இது வந்து கடைசி பதினஞ்சு வருஷமா இந்த incometax தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னு இன்கம் டாக்ஸா மாத்த போறோம் மாத்த போறோம் மாத்த போறோம்னு சொன்னதோடு நின்றதே தவிர நடக்கவே இல்லை. It has now seen the light. மூணாவது பார்த்தீங்கன்னா மக்கள் கையில பணத்தை எப்படி கொடுக்கறதுன்றது நிறைய, அதை தவிர சின்ன சின்ன எஃபர்ட். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க ரெண்ட் நீங்க வாங்குறீங்கன்னா ரெண்டு லட்சம் மூணு லட்சம் ரூபாய் ரெண்ட் வாங்கினா உங்க கையில மூணு லட்சம் ரூபாய் கிடைக்காது. ஏன்னா அதுல பத்து பர்சன்ட் வரி பிடித்தம் பிடிச்சி உங்க கையில ரெண்டு லட்சம் எழுபதாயிரம் ரூபாய் கிடைக்கும். ஆனா இப்ப நீங்க ஆறு லட்சம் ரூபாய் தாண்டினாதான் இந்த வரி பிடித்தலே இருக்கும்.